நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஏசி கம்ப்ளைண்ட்டு அதை பார்க்குறதுக்கு தான் இன்றைக்கி போயிருக்கோம். பார்த்திங்கன்னா வரவேற்பே நமக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பாக இருக்குது. பிளாக் டேனியல் வந்து நம்ம வந்து நல்ல வரவேற்பு அளிக்கிறாப்புல. என்னன்னு போய் பார்த்தோம்னா இப்போ அவர் பண்ண வேலை தான் இது. வந்து மேலேருந்து ஜம்ப் பண்ணி இந்த அவுட்டோர் யூனிட்டே வந்து ஒன் சைடாக போயிடுச்சு ஜம்ப் பண்ணனால.
ஏற்கனவே இருந்த அந்த நெட்லேயே வச்சேன். சும்மா வைங்க.
எதுக்கு ஜம்ப் பண்ணாருன்னு தெரியலை. பார்த்தீங்கன்னாக்கா அவுட்டோர் யூனிட் ஒன் சைடாக போய் ஃப்ளார் நட்டு கட்டாகி கேஸ் எல்லாம் லீக் ஆயிருச்சு. ஆமாம், இப்போ அதைத்தான் நம்ம வந்து எதனால் ஜம்ப் பண்ணார் அப்படின்னு தெரியலை.
சரி, ஸ்க்ரூ ட்ரைவர்
கேட்டதுக்கு அவங்க ஏதோ பூனை ஏதோ அங்கிட்டு வரவும் ஜம்ப் பண்ணியிருக்கா என்னன்னு தெரியலை அப்படின்னு சொன்னாங்க கஸ்டமரு.
ஃபேன் ஓடலையோ?
நாங்கள் சரி ஃப்ளார் கட் ஆயிருச்சு, சரி டேனியல் டாக் வந்து காரணம் இல்லாமல் குதிக்க மாட்டானே, அவுட்டோரை பிரித்து பார்ப்போன்னு பார்த்தா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலி ஒன்று இருக்குது. அந்த எலியை பிடிக்கிறதுக்கு தான் டேனியல் டாக் வந்து
ஐ,
உள்ளே வந்து ஜம்ப் பண்ணியிருக்காரு.
அது நீங்கள் ஒயரை கழட்டினா தானே கழட்ட முடியும். ஒயரை கழட்டி விடணும்.
பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து ஒரு நாலு அடி இருக்கும், அதுக்கு கீழே ஒரு பத்தடி, மொத்தம் பதினாலு அடி இங்கேருந்து ஜம்ப் பண்ணி ஏசி வந்து ஏசிக்குள்ளே வந்து எ எலி போயிருச்சு. அதனால் அங்கேருந்து கீழே குதிச்சிட்டார் அவர்.
சும்மா விடுங்க, அது விழுந்து போகுதுங்க. எதையா மாறிக்கிட்டு சும்மா அப்படியே கழட்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து எலி இருக்குது, நல்லா பெரிய எலி.
ம்,
எலி வந்து அதிர்ச்சியில் உள்ளேருந்து வெளியில் வரவே இல்லை.
அட எலியாங்க கடிக்குது, வெளியில் இருக்குமோ?
இப்போ அதுதான் வெளியில் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த கேஸ் சார்ஜிங்கெல்லாம் அந்த பைப்பெல்லாம் சரி பண்ணிவிட்டு கேஸ் ஏற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த எலி இப்போ எலி எடுக்கிறக்கா அந்த சைடு கவரை வந்து கழட்டுறோம்.
அதை ஓப்பன் பண்ணலாமே. அது மட்டும் தானே ஏற்கனவே ஓப்பன் பண்ணி.
ஸ்க்ரூ எல்லாமே கழட்டிட்டு
ம்,
கிட்டத்தட்ட பதினாலு அடி பதினஞ்சு அடி ஜம்ப் பண்ணியிருக்கு அந்த டாக்கு. அது வந்து எலி வந்து வேறு வழி இல்லாமல் உள்ளேயே வந்து போயிட்டு வெளியில் வரவே இல்லை.
இந்த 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 ஸ்க்ரூவை கழட்டலை. ஆ, அந்த ஸ்க்ரூவை கழட்டுங்க.
பாருங்கள், இப்போ அது வந்து உள்ளே எலி இருக்குது. ஸ்க்ரூ எல்லாத்தையுமே கழட்டிடுவோம். அதனால் வந்து டாக்கு வந்து காரணம் இல்லாமல் குதிக்கலை, எலியை விரட்டி வந்து தான் வந்து ஜம்ப் பண்ணியிருக்கு கீழே.
இங்கே பாருங்க.
பாருங்கள், கழட்டிட்டு
ம், இப்போ அங்கிட்ட தட்டுங்க, அதை வச்சு.
பார்ப்போம். அந்த எலி பாருங்கள் உள்ளே இருக்குது. இப்போ பாருங்கள் வெளியில் போவோம்.
ம், தட்டுங்க தட்டுங்க.
இதை பாருங்கள், வெளியில் ஓடிடுச்சு எலி.
பெருசா அங்கிட்டு தான் போகுது.
இந்த எலி இந்த எலிக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டேனியல் டாக்கு குதிச்சிருக்கான். அங்கேருந்து குதிச்சு குதிச்சோட்டி எலி வந்து உள்ளே ஓடிடுச்சு. ரொம்ப பாச பாசக்காரனாக இருக்கான். ஆமாம், எங்களை எதுவுமே பண்ணல, நல்லா எங்களோட நல்லா விளாடுது. இதனால தான் நமக்கு இப்போ ஒரு வேலை கிடச்சிருக்கு. ரொம்ப பாசமாக இருக்கான். அதனால் வந்து டாக் வந்து காரணம் இல்லாமல் எதையுமே செய்யாது. அதனால தான் வந்து இது வந்து குதிச்சிருக்கு இங்கேருந்து ஜம்ப் பண்ணி. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் இது வீக்காக இருந்துச்சு. Fan motor capacitor fan motor ஸ்லோவாக இருந்துச்சு. ஆனால் அதையும் மாற்றிட்டு பைப்பு ஃப்ளார்லாம் போட்டு டைட் பண்ணிவிட்டு கேஸ் ஏற்றிடுவோம்.
அதில் போடுங்க. ம்
மழையும் கொஞ்சம் வர்ற மாதிரி இருக்குது. அதனால் ஒர்க்கை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும். இன்னொரு ஏசி ஒன்று கழட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க கஸ்டமரு, அதுவும் கழட்டி கொடுக்கணும்.
நீங்கள் ஒயரோட வச்சு சும்மா டேப் போடுங்க ஜி. நீங்கள் கெப்பாசிட்டியோட வைக்காமல் ஒயரோட வைங்க.
ஃபுல்லாக கழட்டிட்டு நம்ம வந்து கேஸ் சார்ஜிங் பண்ணிடுவோம். இப்போ
ஏதாச்சும் ஒரு ஒயரோட, இந்த ஒயரோட ஃபேன் மோட்ரு தான் அதில் வச்சு போடுங்க.
கெப்பாசிட்டர் வந்து நீங்கள் மாற்றுறது இந்த ஃபேன் மோட்டர் கெப்பாசிட்டர்லாம் அப்படியே போட்டுறாமல் கேபிள் டையை வச்சு ஒயரோடு சேர்த்து அடிச்சிருங்க. அப்போ தான் எதுலேயும் உரசாமல் உங்களுக்கு வந்து எதையும் படாமல் இருக்கும். இல்லைன்னா கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா அந்த உரசியே பார்த்திங்கன்னா அந்த உள்ள உள்ள ஆசிட்லாம் வெளியில் வந்து ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை பின்னாடி இதுக்கு ஸ்க்ரூ போடலாமா? பின்னாடி ஸ்க்ரூ போட முடியாதோ?
இல்லை எதுலேயும் படாமல் டை அடிச்சு விட்ருங்க, கேபிள் டேக் அடிச்சிருங்க.
இது சேர்த்து வச்சு தான் போடணும்னு நினைக்கிறேன். ஆ
இப்போ வந்து கேஸ் சார்ஜிங் பண்ணிடுவோம். அது வந்து ஆர் டுவெண்ட்டி டூ கேஸ் தான். பழைய ஏசிக்கெலாம் உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வச்சாலே போதும்.
கேச்சை காட்டுங்க.
அறுபத்தஞ்சி பிஎஸ்ஐ வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும்.
என்ன நடக்கும்?
அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு அந்த மாதிரி வச்சுருங்க.
ஓகே, பிடிங்க விட்ருங்க.
ஓகே, கேஸ் சார்ஜிங் பண்ணிட்டோம். இந்த இன்றைக்கி வந்து இந்த டேனியல் டாக்குனால நமக்கு ஒரு வேலை இன்றைக்கி.
தெரியாமல் கட்டி
கஸ்டமருக்கு பாவம் அவங்க, அதனால் எலியை துரத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் இப்போ இவ்வளோ வேலையும் நடந்திருக்கு.
காட்டுங்க.
ரைட்டு, கேஸ் சார்ஜிங் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். ஓகே, சார்ஜிங் லைனை வந்து டம்மி பண்ணிடுவோம். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.